Hi dear friends and families, welcome to Craft tamil channel. இன்றைக்கி வந்து வீட்டிலேயே எப்படி punching machine ready பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பேப்பர்ஸ்லாம் கட் பண்ணிக்கிறதுக்காக அந்த மாதிரி punching machine தான், ஓகேவா? அதுக்கு வந்து ஒரு மூணு ஐடியா நான் சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு மெத்தடுக்கு வந்து பிளேடு இந்த மாதிரி தேவைப்படும். நான் ஒரு மூணு பிளேடு எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு ஒரே மாதிரி ஷேப்பில் ரெண்டு தர்மாக்கோல் பீஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு தர்மாக்கோல் பீஸில் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ஸ்டார் ஷேப் வரைஞ்சிக்கோங்க. நான் வந்து ஸ்டார் ஷேப் வரைகிறேன், ஏன்னா ஸ்டார் punching machine தான் ஃபஸ்ட்டு பண்ண போகிறோம். அதனால ஸ்டார் ஷேப் வரைஞ்சிட்டேன். வரைஞ்சிட்டு அப்படியே இருக்கட்டும். இப்போ பிளேடை வந்து கட் பண்ணிக்கலாம். ஒரு பிளேடை வந்து அப்படியே ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ரெண்டாக கட் பண்ணிட்டதுக்கு அப்புறம் அந்த சைடில் ஒரு மாதிரி நீள நீளமாக இருக்கும்ல, ஒரு மாதிரி வளைவு வளைவாக இருக்கும், பார்த்துருப்பீங்க. அதை வந்து கட் பண்ணிடுங்க. அது இருந்தால் டிஸ்டர்பாக இருக்கும் பங்க்சிங் மிஷினுக்கு. அதையும் கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு அந்த ஒரு பிளேடை ரெண்டு பீஸாக அப்படி கட் பண்ணிக்கணும், ஓகேவா? அந்த பாதி பிளேடு நம்ம கட் பண்ணோம்ல, அதை ரெண்டு பீஸாக அப்படி கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதே மாதிரியே ஒவ்வொரு பிளேடையும் வந்து சைடில் இருக்கிறத கட் பண்ணிவிட்டு ரெண்டு பீஸாக கட் பண்ணிக்கணும், ஓகேவா? சிசர் வந்து பழைய சிசர் இருக்குன்னா அந்த சிசர் யூஸ் பண்ணி கட் பண்ணுங்கள். நல்லா யூஸ் ஆகிட்டு இருக்க சிசரை கட் பண்ணிங்கன்னா சிசர் வீணாக போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஓகே, இப்போ நான் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அந்த ஒவ்வொரு பீஸையும் எடுத்து நம்ம ஸ்டார் ஷேப்பில் வரைஞ்சோம்ல, அதில் வந்து அப்படியே சுற்றி நம்ம வந்து அந்த தர்மாக்கோல்குள்ளே வந்து இன்சர்ட் பண்ணணும். நல்லா வந்து அழுத்தி விட்டுக்கோங்க. நல்லா அந்த பாதி பிளேடு அந்த சைஸில் வந்து பாதி பிளேடு அந்த தர்மாக்கோல் உள்ளே போயிருக்கணும், பாதி பிளேடு வெளியே இருக்கணும். பஞ்ச் பண்ணுறதுக்கு பாதி பிளேடு வெளியே இருக்கணும். அந்த மாதிரி நான் இப்போ பண்ணிட்டேன். ஃபுல் ஸ்டாருக்கும் வந்து அந்த மாதிரி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் ஃபெவிகால் எடுத்துகிட்டு அந்த சைடில் அப்புறம் அந்த உள்ளுக்குள்ளே இந்த ரெண்டு இடத்துலையும் வந்து அந்த மாதிரி ஃபெவிகால் அப்ளை பண்ணிக்கிறேன். அந்த தர்மாக்கோலும் அந்த பிளேடும் நல்லா ஒட்டுட்டும். ஃபெவிகால் போட்டு நல்லா கொஞ்சம் நேரத்துக்கு காய வச்சுருங்க. கொஞ்சம் நேரம் எடுக்காதீங்க. எடுத்தீங்கன்னா அது அப்படியே வந்து வேறு வேறு இடத்துக்கு கலைஞ்சு போயிடும். அப்படியே வச்சுருங்க, சரியா? இப்போ இந்த இன்னொரு தர்மாக்கோல் எடுத்தோம்ல, அதுலேயும் அதே மாதிரி ஸ்டார் ஒன்று வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு அந்த ஸ்டாருக்கு மேலே இந்த மாதிரி நைஃப் யூஸ் பண்ணிக்கோங்க. நைஃப் யூஸ் பண்ணிவிட்டு மேலே லைட்டாக லைட்டாக இந்த மாதிரி கீறி மட்டும் விடுங்க. ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துடக்கூடாது. சும்மா அந்த இடத்துல வந்து கொஞ்சம் லூஸ் விட்ட மாதிரி இருக்கணும். நம்ம பேப்பர் வச்சுட்டு அழுத்தும் போது ஈஸியாக உள்ளே இறங்கி நம்மளுக்கு வர்ற மாதிரி இருக்கணும், ஓகேவா? அவ்வளோதான். இப்போது நம்மளோட பஞ்சிங் மிஷின் ஃபஸ்ட்டு வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது நல்லா காயணும். அதனால வந்து நம்ம இன்னும் ரெண்டு மெத்தடும் செஞ்சுட்டு லாஸ்ட்டாக நான் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கட் பண்ணி காமிக்கிறேன். அதுக்கப்புறம் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு கார்ட்போர்ட் பீஸ், ஒரு பாக்ஸில் இருந்த கார்ட்போர்ட் பீஸை வந்து நான் கட் பண்ணி எடுக்கிறேன். இப்போ கட் பண்ணி எடுத்துட்டேன்னா இந்த மாதிரி இருக்கும். அது வந்து மடக்கிறதுக்கு ஈஸியாக இருந்துச்சு. அதனால நான் இந்த கார்ட்போர்ட் பீஸை கட் பண்ணி எடுத்திருக்கேன். அப்படி இந்த மாதிரி உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் நம்ம சாதா கார்ட்போர்ட் பீஸ் இருக்கும்ல, எது வேணால் அந்த கார்ட்போர்ட் பீஸை வந்து இந்த ஷேப்க்கு வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கட் பண்ணிவிட்டு நான் சென்டரில் வந்து இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு ப்ரெஸ் பண்ணி மடக்கியிருக்கேன், ஓகேவா?
இப்போ மடக்கிட்டு கிடச்சிருச்சா? அதுக்கப்புறம் இன்னொரு குட்டி கார்ட்போர்ட் பீஸ் எடுத்து கீழே சைடு வந்து இப்படி ஒட்டிக்கோங்க. இப்போ இந்த மெத்தட்க்கு நான் வந்து இந்த மாதிரி ஷார்ப்னர் யூஸ் பண்ணுறேன். இது வந்து பழைய ஷார்ப்னர்ஸு. இது பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், சின்ன சின்னதாக வாங்கி போட்டது அப்படியே இருந்துச்சு. அந்த ஷார்ப்னரில் இருக்கிற பிளேடு மட்டும் நம்மளுக்கு தேவை. அதனால இந்த மாதிரி அந்த ஸ்க்ரூவை கழட்டிட்டு அந்த பிளேடு மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. நான் ஒரு மூணு ஷார்ப்னரில் இருக்கிற பிளேடு மட்டும் எடுத்துக்கிறேன். ஏன்னா வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் தான் நம்ம அடுத்து பண்ண போகிறோம். அதனால ஒரு மூணு பீஸே போதும். இப்போ ட்ரையாங்கிள் ஷேப்பை அந்த மேலே சைடு வந்து நான் வரைஞ்சிக்கிறேன். வரைஞ்சிட்டு அந்த பிளேடு இருக்கு இல்லையா, அந்த பிளேடு யூஸ் பண்ணி என்ன பண்ணுங்க, கொஞ்சம் லைட்டாக கீறல் போட்டுக்கோங்க. அந்த மூணு இடத்துலையும், அதாவது அந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் மூணு கோடு இருக்கும், அந்த மூணு கோடுக்கு மேலேயும் லைட்டாக அப்படி கீறல் போட்டுக்கோங்க. கொஞ்சம் குழி மாதிரி இருக்கணும். அதுக்குள்ளே தான் நம்ம வந்துட்டு இந்த மாதிரி ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி அந்த பிளேடை இன்சர்ட் பண்ண போகிறோம். அது நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த லைட்டாக குழி மாதிரி நம்ம ஏற்படுத்துகிறோம். ஓகேவா? இப்போ அந்த மாதிரி பண்ணிவிட்டு ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி நம்ம அந்த ட்ரையாங்கிள் ஷேப் அப்படியே ஒட்டிக்கலாம். அவ்வளோதான். இப்போ ஒட்டியாச்சு. நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டிக்கோங்க. அது வந்து நம்ம பஞ்ச் பண்ணும் போது வெளியே வந்துடக்கூடாது. அதனால நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டிடுங்க. ஃபெவிபாண்ட் பொதுவாகவே நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டிக்கும். ஒட்டிட்டும் நல்லா காய வச்சும் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கீழே கரெக்டாக அதோட ஆப்போசிட் சைடில் ட்ரையாங்கிள் ஷேப் போட்டுட்டு அதுலேயும் நல்லா இந்த மாதிரி கீறி விட்டுக்கிறேன். நல்லா வந்து நம்ம பேப்பர் வச்சு ப்ரெஸ் பண்ணும் போது ஈஸியாக கட் ஆகிற மாதிரி நான் கீறி விட்டுக்கிறேன். ஓகே, இப்போ அந்த மெத்தட் ரெடி. தேர்ட் மெத்தட் ரொம்ப ஈஸி. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கார்ட்போர்ட் பீஸ் நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது நல்லா கனமாக இருக்கும், அதனால் இந்த கார்ட்போர்ட் பீஸை நான் கட் பண்ணி எடுக்கிறேன். இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. இவ்வளோ பெரிய பீஸ் தேவைப்படாது. இப்போ இந்த Punching machine செய்கிறதுக்கு நான் வந்து இந்த டானிக் பாட்டிலில் இருக்கிற மூடி இருக்கும்ல, அது நல்லா வந்து ஷார்ப்பாக இருக்கும் கட் பண்ணுற மாதிரி, அதை எடுத்திருக்கேன். அது வந்து ரவுண்ட் ஷேப்க்காக. அதை எடுத்து இப்படி அந்த கார்ட்போர்டுக்குள்ளே சென்டரில் வச்சுட்டு அப்படியே மடக்கி பார்க்குறேன். எந்த அளவு பிளேஸ் தேவைப்படுதோ அந்தளவு பார்த்துட்டு நீங்கள் வந்து மிச்சம் இருக்கிற கார்ட்போர்டை கட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டு தான் கட் பண்ணேன். ஏன்னா சின்னதாகிடுச்சுன்னா அப்புறம் திரும்ப திரும்ப கட் பண்ண முடியாது. திரும்ப திரும்ப வந்து நம்ம மறுபடியும் மறுபடியும் கார்ட்போர்டு எடுக்கிற மாதிரி வரும். அதனால கரெக்டாக பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இன்னொரு கார்ட்போர்ட் பீஸ் எடுத்து சின்னதாக கட் பண்ணி அதை கீழே வச்சு ஒட்டியிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த மூடியை எடுத்து ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணிவிட்டு மேலே சைடு வந்து ஒட்டியிருக்கேன். இப்போ அப்படியே பஞ்சிங் பண்ணும்போது கீழே வரும் இல்லையா, அந்த இடத்த நம்ம ரவுண்ட் ஷேப் வந்து நல்லா வந்து கீறி விடணும். அப்போ தான் வந்து நம்ம பேப்பர் வச்சு அழுத்தும் போது ஈஸியாக நம்மளுக்கு வரும். அதனால நான் என்ன பண்ணுறேன்னா அந்த இடத்த மட்டும் கரெக்டாக அந்த டானிக்கோட மூடி வந்து எந்த இடத்துல பஞ்ச் ஆகுதோ அந்த இடத்துல வந்து நான் ரவுண்ட் ஷேப்பை நல்லா அழுத்தி வச்சுருக்கேன். பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம வந்து எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு பார்க்கலாமா? நல்லா ரொம்ப நேரம் காஞ்சிருச்சு. இந்த பிளேட்லாம் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டிக்குச்சு அந்த தெர்மாக்கோலோட. இப்போ நான் கீழே ஒரு தெர்மாக்கோல் வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த ஸ்டார் Punching machine எடுத்து பஞ்ச் பண்ணுறேன். பஞ்ச் பண்ணிட்டு எடுத்து பார்க்கலாம். எனக்கு வந்து எப்படி சொல்கிறதுனா வந்துச்சு. ஆனால் ஃபுல்லாக எல்லாமே நம்ம கடையில் வாங்குகிற Punching machine மாதிரி நல்லா கட் ஆகலை. பட் ஓரளவு கட் ஆகுது. அதை வந்து நம்ம கரெக்ட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா வந்துடுது. அந்த மாதிரி தான் இருந்துச்சு அந்த ஸ்டார் Punching machine. அதே மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பும் அப்படி தான் இருந்தது. நம்ம ட்ரையாங்கிள் ஷேப்பில் பண்ணோம்ல, அதில் பண்ணி பார்க்குறேன். இப்போது இப்போ பார்த்தீங்கன்னா மூணு சைடுமே வந்துருச்சு. இந்த லாஸ்ட் ஒரு எட்ஜில் மட்டும் நான் கொஞ்சம் முன்னாடி தள்ளி வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். அது மட்டும் லைட்டாக கிழிஞ்சிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. பட் ஓகே, இதுவுமே கரெக்டாக தான் இருக்குது. முக்கால்வாசி நல்லா தான் இருந்தது. நீங்கள் பண்ணும்போது மட்டும் அந்த ட்ரையாங்கிள் ஷேப்பை கொஞ்சம் உள்ளே தள்ளி வச்சு பண்ணிட்டீங்கன்னா செமையாக வந்துடும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டானிக் பாட்டில் மூடியில் செஞ்சது. இந்த டானிக் பாட்டில் மூடி வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்கும்னு நினச்சேன். பட் அவ்வளோ ஒரு ஷார்ப்னஸ் இல்லை. நான் வந்து கையில் நல்லா ப்ரெஸ் பண்ணி ரொம்ப நேரமாக ப்ரெஸ் பண்ணி தான் எடுத்தேன். உண்மையாக சொல்லணுன்னா நீங்கள் வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்கிற மூடி யூஸ் பண்ணி பண்ணி பாருங்கள். பட் வந்து இந்த ரவுண்ட் ஷேப் நல்லா தான் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இந்த மாதிரி கொஞ்சம் பிளேட் யூஸ் பண்ணி உங்களுக்கு எந்த ஷேப் பிடிச்சிருக்கோ அந்த ஷேப் பண்ணி பாருங்கள். அந்த மூணு மெத்தடில் நீங்கள் வந்து தெர்மாக்கோல் ஐடியா ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு. ஏன்னா அது நல்லா ஒர்க் அவுட் ஆகுது. அது வேணால் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மிச்ச மெத்தடில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அது ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதான், வீடியோ முடிஞ்சிருச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.